Hi everyone, welcome back to ChatEnglish YouTube channel. Today I am going to discuss with you on useful topic. One of my friends asked me to explain this. Wait, I will show you that. நீங்களே பாருங்க, வாயில் வடை சுடுவது ஆனால் செயலில் இல்லை. வாயில் வடை சுடுவது ஆனா நீ எல்லாம் வாயில தான் வடை சுடுவ, ஆனா செயல இல்ல அப்படின்னு சொல்லுவோம். அது இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்ன்றதை நீங்க நம்ம பார்க்க போறோம். Are you all ready? Yeah, come on. வாயில் வடை சுடுவது ஆனா செயல இல்ல நம்ம சொல்றது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னா, all talk no action. All talk no ஆக்ஷன்னா வாயில் வடை சுடுவது ஆனால் செயல இல்லைன்னு அர்த்தம். For example, my friend is all talk no action. My friend is all talk no action அப்படின்னா என் ஃப்ரெண்டு வாயில மட்டும் தான் பேசுவான், ஆனா செயல ஒண்ணுமே காமிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லலாம். He is all talk no action. He is all talk no action அப்படின்னு சொன்னா அவன் வாயில மட்டும் தான் பேசுவான், ஆனா என்னது செயல எதுவுமே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்கள ஒரு வேர்டு வச்சு சொல்லலாம். அந்த வேர்டுனா பிராகாட். பிராகாட் அப்படின்னா தற்பெருமை, தன்னை பத்தி பேசுறது, நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பண்ண மாட்டாங்க, அந்த செயலை கடைசி வரைக்குமே செய்ய மாட்டாங்க. அவங்களை எப்படி சொல்லணும்னா, you are a braggart. All talk no action. All talk no action அப்படின்னு சொன்னா நீ வாயில மட்டும் தான் பேசுவ, செயல்ல செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல டிஸ்கஸ் பண்ணலாம். பாய்.